உருளைக்கிழங்கு, தர்பூசணி, வாழைப்பழம் போன்றவற்றை அதிகம் சேர்த்து கொள்ளலாம். உணவில் உள்ளி சேர்த்து கொள்ளலாம். இது குருதி அமுக்கத்தை குறைக்கும் ஆற்றல் உள்ளது. கூடுதலாக நீர் அருந்துவதால் குருதி அமுக்கம் கூடும் என்று எம்மில் பலர் நினைப்பதுண்டு. இதய தொழிற்பாடும் சிறுநீரகங்களின் தொழிற்பாடும் நல்ல நிலையில் இருப்பின் அதிகம் நீர் அருந்துவது நன்று.
நாங்கள் உடற்பயிற்சிக்கு எங்களை பழக்கப்படுத்தினால் எங்கள் உடல் உயர்குருதி அமுக்கத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கும். இது ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்ட உண்மையாகும். உடற்பயிற்சி எனுமிடத்து காற்றை நன்கு உள்வாங்கி வெளிவிட்டுச் செய்யும் சாதாரண பயிற்சிகள் உயர் குருதியமுக்கத்தை குறைப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றன. அதை விடுத்து பாரம் தூக்குதல் போன்ற தசை இறுக்க பயிற்சிகள் உயர் குருதியமுக்கத்தை குறைப்பதில் அனுகூலம் குறைந்தவை. ஒரு நாளில் குறைந்தது முப்பது தொடக்கம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களை நாங்கள் உடற்பயிற்சிக்கு ஒதுக்க வேண்டும். அத்துடன் ஒரு வாரத்தில் மூன்று தொடக்கம் ஐந்து நாட்களாவது நாங்கள் உடற்பயிற்சியில் ஈடுபடுவது அவசியமாகும். அவ்வாறு காற்றை நன்கு உள்வாங்கி வெளிவிட்டு செய்யும் உடற்பயிற்சியின் அனுகூலம் பற்றி சற்று சிந்திப்போம். எங்களது எலும்பு, தசையிழையம், மூட்டு போன்றவற்றை தரமான நிலையில் பேணுதல், உடல் நிறையை குறைக்க உதவுதல், உடற்கொழுப்பை குறைக்க உதவுதல், உயர் குருதியமுக்கம் உருவாதலை தடுத்தல், உருவான உயர் குருதியமுக்கத்தை குறைத்தல், தேவையற்ற மனப்பயங்கள், தாழ்வு மனப்பான்மை போன்ற உளச் சமநிலையின்மையை குறைத்தல் மற்றும் ஆரோக்கியமான மனநிலையை தோற்றுவித்தல் போன்றனவாகும். நாங்கள் ஆரம்பத்தில் சிறிய பயிற்சிகளில் ஆரம்பிக்கலாம். பின் எங்கள் உடல் நிலைக்கேற்ப பயிற்சியின் தரத்தையும் பயிற்சி நேரத்தையும் படிப்படியாக அதிகரிக்கலாம். எமது ஆரோக்கிய வாழ்வுக்கு குறைந்தது முப்பது நிமிடங்களையாவது சாதாரண தொழிற்பாடுகளில் ஈடுபடுத்தல் அவசியம். உதாரணமாக சுறுசுறுப்பான நடைப்பயிற்சி, ஜாகிங், வீட்டை சுத்திகரித்தல், தோட்ட வேலைகளில் ஈடுபடல், நடனப் பயிற்சி, டேபிள் டென்னிஸ், பேட்மிண்டன் போன்ற விளையாட்டுக்கள், சாதாரண நீச்சல் பயிற்சிகள், மிதவேக சைக்கிள் ஓட்டம், மின்னுயர்த்திகளை விடுத்து மாடிப்படிகளை பயன்படுத்தல், இறங்க வேண்டிய பஸ் தரிப்பிடத்திற்கு ஓரிரு தரிப்பிடங்கள் முன்னமே இறங்கி நடத்தல் போன்றனவாகும். உடற்பயிற்சிகளை ஆரம்பிக்கும் முன் நாம் கவனிக்க வேண்டிய முக்கிய விடயம் ஒன்று உள்ளது. அதாவது எங்கள் உடற்பயிற்சியின் அமைவை பற்றி வைத்தியரிடம் கலந்தாலோசித்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதாகும்.
முக்கியமாக வயது முதிர்ந்தவர்கள், முன்னர் சாதாரண பயிற்சிகளில் கூட ஈடுபடாதவர்கள், இதய நோயுள்ளவர்கள், குடும்ப அங்கத்தவருக்கு இதய நோயுள்ளவர்கள் அல்லது பாரதூரமான நோயுள்ளவர்கள் வைத்தியருடன் கலந்தாலோசித்த பின் உடற்பயிற்சியில் ஈடுபடுதல் மிக அவசியமாகும்.
உடற்பருமனுக்கும் உயர்குருதி அமுக்கத்துக்குமான தொடர்பை பார்ப்போமானால், உடற்பருமன் அதிகரிக்க அதிகரிக்க உயர்குருதியமுக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகரிக்கின்றன. எனவே உயர் இரத்த அழுத்த நோயுடையவர்கள் தமது உடல் நிறையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் மூலம் இந்நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கலாம். உயர்குருதி அமுக்கத்தின் ஆபத்தான விளைவுகளான பாரிசவாதம் மற்றும் சிறுநீரகம், இதயம், கண்களில் ஏற்படும் பாதிப்புகளுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கின்றன. உடற்பருமன் கூடியவர்களில் மேற்கொண்ட ஆய்வுகளில் பலருக்கு உயர் குருதியமுக்கம் இருப்பது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் உயர் குருதியமுக்கம் இல்லாதவர்கள் கூட உடல் நிறையை குறைப்பதன் மூலம் இந்நோய் ஏற்படுவதை குறைக்க முடியும். எனவே ஒருவர் தனது உடல் நிறையை உடற்திணிவு சுட்டிக்கேற்பவாறு பேணுவது மிக முக்கியமானதொன்றாகும். உடற்திணிவு சுட்டியை பின்வருமாறு கணிக்கலாம். அதாவது கிலோகிராமில் அளக்கப்படும் நிறையை மீட்டரில் அளக்கப்படும் உயரத்தின் வர்க்கத்தினால் வகுப்பதன் மூலம் உடற்திணிவு சுட்டி கணிக்கப்படுகிறது. உதாரணமாக நூற்றி எழுபது சென்டிமீட்டர் உயரமுடைய ஒருவர் அறுபத்தஞ்சு கிலோகிராம் நிறையுடையவராக இருப்பின் அவரது உடற்திணிவு சுட்டி இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு ஆகும். உடற்திணிவு சுட்டியானது இருபது தொடக்கம் இருபத்தஞ்சிற்கு இடையிலும் இருத்தல் நன்று. நீங்கள் கிளினிக்குகளுக்கு வரும்போது மேலதிகமாக குறைக்க வேண்டிய நிறையை வைத்தியரிடம் கேட்டு அறிந்து கொள்ளலாம். அதிக உடல் நிறையை குறைப்பதற்கு பல வழிகள் உள்ளன. அவற்றுள் முதலாவது உணவு கட்டுப்பாட்டு முறை. அதிகளவு மாப்பொருள் கொண்ட சர்க்கரை, சீனி, சோறு, மரவள்ளிக்கிழங்கு என்பவற்றை குறையுங்கள். சாக்லேட், ஐஸ்கிரீம், இனிப்பு பண்டங்கள் போன்றவற்றை கைவிடுங்கள். அதிகளவு கொழுப்புச் சத்துள்ள உணவுகளை தவிருங்கள். எண்ணெய் வகைகள், பொரித்த உணவுகளை தவிருங்கள். அதிகளவு நார்ப்பொருள்கள் கொண்ட மரக்கறிகள், பழங்கள் போன்றவற்றை உணவில் சேருங்கள். மூன்று வேளை பிரதான உணவை தவிர இடையிடையே உண்ணும் நொறுக்கு தீனிகளை தவிருங்கள். உணவுகள் வீணாகிப் போகின்றன என்று நினைத்து மேலதிகமாக உண்ணுதலை தவிருங்கள். இரண்டாவதாக, தினமும் ஒழுங்கான உடற்பயிற்சிகள் மூலமும் உடல் நிறையை குறைக்கலாம். வெறுமனே உடற்பயிற்சினையோ அல்லது உணவு கட்டுப்பாட்டினையோ மாத்திரம் பயன்படுத்தாது இரண்டையும் ஒரே நேரத்தில் கைக்கொள்ளுவது நல்ல பயன் தரும்.
மதுபானம் அருந்துதல் உடற்பருமனை அதிகரிக்கும். அதனால் அதனை முற்றாக கைவிடுங்கள். சில மாத்திரைகள் உடல் நிறையை அதிகரிக்கும் தன்மையுடையவை. அவ்வாறு இருப்பின் வைத்தியரின் ஆலோசனை பெற்று மாற்று மருந்துகள் அல்லது வழிகளை பெறுங்கள். உடல் நிறையை தகுந்த அளவில் வைத்திருப்பதன் மூலம் உயர் குருதி அமுக்கமும் அதன் ஆபத்தான விளைவுகளும் எங்களை நாடி வருவதை தவிர்ப்போம்.
உயர்குருதியமுக்கத்தினை தூண்டும் காரணிகளில் புகைத்தல் மற்றும் மதுப்பழக்கம் முக்கிய இடத்தினை வகிக்கின்றது. நமது நாட்டை பொறுத்தளவில் இளைஞர்களும் வயது வந்தவர்களுமே அதிகளவில் இப்பழக்கத்திற்கு அடிமையாகின்றார்கள். புகைத்தல் உடல் நலத்துக்கு தீங்கானது, இதய நோயை தூண்டுகிறது, புற்றுநோயை தூண்டுகிறது என்றெல்லாம் அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்த போதிலும் அதனை அலட்சியப்படுத்துவது என்பது மிகவும் வருந்தத்தக்க விடயமாகும். உலகளாவிய ரீதியில் புகைத்தல் மற்றும் மதுப்பழக்கம் மிக வேகமாக சமுதாயத்தில் பரவுகின்ற, உடலுக்கு மிக்க தீய விளைவை ஏற்படுத்துகின்ற ஓர் பழக்கமாகும். சிகரெட், பீடி, சுருட்டு போன்ற புகைப்பொருட்களில் அடங்கியுள்ள நிக்கோட்டின் எனப்படும் ஒரு வகை ரசாயன பதார்த்தம் குருதிக்கலங்களை எல்லப்படுத்தும் கலங்களை அழிவடையச் செய்து அவ்விடங்களில் கொழுப்பு படிவு ஏற்படுவதனை தூண்டுகிறது. இவ்வாறு குருதிக்கலங்களின் விட்டம் சுருங்கலடையச் செய்து குருதியமுக்க உயர்வுக்கு வழிகோலுகின்றது. அத்துடன் பாரிசவாதம், மாரடைப்பு, சுவாச புற்றுநோய் போன்ற நோய்கள் ஏற்படுவதனையும் தூண்டுகிறது. ஒருவர் புகைப்பிடிக்கும் போது பதினஞ்சு சதவீதமான புகை புகைப்பிடிப்பவரை சென்றடைவதுடன் எண்பத்தஞ்சு சதவீதமானது சூழலுக்கு விடப்படுகின்றது. இவ்வாறாக முன்னின்று சுவாசிப்பவர்களும் அனாவசியமாக இப்பாதிப்புக்கு உள்ளாக நேரிடுகின்றது. மதுப்பழக்கம். மதுபானம் என்ற வகையில் கள், கசிப்பு, சாராயம், பியர் அடங்குகின்றது. இப்பழக்கமானது உயர்குருதியமுக்கம், சலரோகம், ஈரல் நோய் போன்ற நோய்கள் ஏற்படுவதனை தூண்டுகிறது. அத்துடன் உடற்பருமன் அதிகரிப்பையும் ஏற்படுத்துகின்றது. புகைத்தல், மதுப்பழக்கம் ஆகிய இவ்விரு தீய பழக்கங்களை பழகாமல் விடுவதன் மூலமாக அல்லது கைவிடுவதன் மூலமாக உயர்குருதியமுக்கம் ஏற்படுவதனை தடுக்கலாம் அல்லது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். உங்கள் மனக்கட்டுப்பாட்டின் மூலமாக இத்தீய பழக்கங்களில் இருந்து நீங்கள் முற்றாக விடுதலை பெற முடியும். நீங்கள் மது அருந்த வேண்டும், புகைப்பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் போதெல்லாம் தொலைக்காட்சி பாருங்கள், இனிய இசை கேளுங்கள், நல்ல நண்பர்களுடன் உரையாடுங்கள், வீட்டுத் தோட்டம் செய்யுங்கள். மதுவுக்கு பதிலாக இளநீர், பழரசம் போன்ற நல்ல பானங்களை அருந்துங்கள். இதற்கும் மேலாக உங்களுக்கு உதவுவதற்கு காத்திருக்கின்றார்கள் அறை இலக்கம் முப்பத்தொன்று யாழ் போதனா வைத்தியசாலை, மன உளநலப் பிரிவு தெல்லிப்பளை மந்திகை, சாந்தியகம், கச்சேரியடி, யாழ்ப்பாணம். அகவொளி, சென்ட் பேட்ரிக்ஸ் பாடசாலை அருகாமை, யாழ்ப்பாணம். சுகவாழ்வு, மூன்றாம் குறுக்கு தெரு, யாழ்ப்பாணம். இப்போது நான் இரண்டிலிருந்தும் விடுதலை பெற்றுவிட்டேன். ஆரோக்கியமான உடல், அன்பான குடும்பம், அழகிய உலகம் அனைத்தும் எனக்கே சொந்தம்.
மன அழுத்தமானது குருதியமுக்கத்தை பாதிக்கின்ற மற்றும்.